வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குமரவேல் மனசை தேத்திக்கிட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு என்ன நடந்தாலும் சரின்ற முடிவோட கோர்ட்டுக்கு கிளம்புறாரு. கோமதி, பாண்டியன், அரசி மூணு பேரும் ஒரு ஆட்டோவில் வந்து இறங்க சரவணனும் கதிரும் பைக்ல வந்திருக்காங்க. வாண்ணே அப்படின்னு சரவணனை கூட்டிட்டு கதிர் அவங்க இருக்க இடத்துக்கு வர, வாங்கடா அப்படிங்கிற பாண்டியன் வாட்சை பார்த்துட்டு, கோமதி நேரமாயிருச்சு, நான் போய் வக்கீல பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, நானும் வர்றேப்பாங்கிறாரு சரவணன். ஆ வாடா அப்படின்னு அவர் சொல்ல, பாண்டியன் ஒரு எட்டு எடுத்து வைக்க லைட்டா கால் வலிக்குது பாத்துப்பா அப்படின்னு பக்குவமா அப்பாவை தாங்கி பிடிச்சிக்கிறாரு சரவணன். டேய் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வர மறந்துட்டேன், குடிக்க தண்ணி வாங்கிட்டு வரியான்னு கோமதி கதிர்கிட்ட கேட்க, ம் ஓகேமான்ட்டு அவர் அங்கிருந்து போறாரு. அப்போ கோர்ட்டுக்குள்ள இருந்து போலீஸ்காரர் ஒரு பையனை இழுத்துட்டு வர, ஐயா என் பையன் எந்த தப்பும் பண்ணல விட்டுடுங்க ஐயான்னு ஒரு லேடி கதறிக்கிட்டே கூட ஓடி வர்றாங்க. அம்மா தள்ளி போங்கம்மா போம்மா அப்படின்னு போலீஸ்காரர் தள்ளிவிட, ஐயா என் பையன் எந்த தப்பும் பண்ணலைங்க ஐயா, விட்டுடுங்க ஐயா, ஐயா சொன்னா கேளுங்க ஐயான்னு அவங்க பையனோட இன்னொரு பக்கத்தை புடிச்சிட்டு வர, அம்மா முத நவுந்து போமா சொன்னா கேளுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் பையனை வேகமா இழுத்துட்டு போறாரு. ஐயா ஐயா அவனை விட்டுருங்க ஐயா அப்படின்னு அந்த லேடி அழுதுகிட்டே பின்னாடியே ஓடுறாங்க. இதை பாக்குற கோமதி கலங்கி போய், இன்னைக்கு குமாரை இப்படிதான் இழுத்துட்டு போக போறாங்க, என் அண்ணன் குடும்பம் மொத்தமா அழுதுகிட்டு பின்னாடியே ஓட போகுது அப்படின்னு கலங்கி போய் யோசிக்கிற கோமதி, உங்க அப்பா ஹோட்டலுக்கு சாப்பிட போற மாதிரி ஈஸியா உன்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. வயசு பொண்ணு அலக்கழிக்கிற கவலை அவளுக்கு இல்ல, ஊரெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டேங்கிறாரு. ஏண்டி ஏண்டி உன் அப்பா இப்படி இருக்காரு அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, அதுதான் உன் கவலையான்ற மாதிரி பாக்குறாங்க அரசி. அவரை நினைச்சாலே எனக்கு அம்பட்டு கோபம் வருது அப்படின்னு கோமதி புலம்ப, அம்மா உண்மையை சொல்லுமா, உன் கோபத்துக்கு காரணம் நான் திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு வர்றதா, இல்ல நீ அவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் அப்பா இந்த கேஸ வாபஸ் வாங்க வேண்டாம்னு சொன்னதா அப்படின்னு அரசி அழுத்தம் திருத்தமா கேக்குறாங்க. கொஞ்சம் கூட நீ புரிஞ்சுக்காம பேசுற. நான் என்ன அவன் வெளியில வரணும், ஜாலியா ஊர் சுத்தணும், பொறுக்கித்தனம் பண்ணணும், ரவுடித்தனம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எங்க அம்மா அழுதுச்சு, அந்த குடும்பமே அழிஞ்சிரும்னு சொல்லுச்சு. நான் மனசு கேட்காம தான் உங்க அப்பா கிட்ட சொல்லி பார்த்தேன். உடனே நான் கெட்டவனுக்கு ஆதரவா நிக்கிற மாதிரில நீயும் பேசிட்டு இருக்கிற. இதோ பாரு, எந்த அம்மாவும் பெத்த பொண்ணை விட அவ வாழ்க்கையை கெடுத்தவனை மேல்னு நினைக்க மாட்டா. இன்னைக்கு எப்படியும் அவனுக்கு தண்டனையை கொடுத்துருவாங்க, ஜெயிலுக்கு போயிடுவான் அவன். ஐயோ முருகா, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்னென்ன கூத்து நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு கோமதி வானத்தை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு பெரிய கார் வந்து நிக்குது. யார் யாரெல்லாம் மண்ணவாரி தூத்த போறாங்களோ தெரியல. எங்க அம்மா முகத்தை நான் எப்படி பார்க்க போறேனோ புரியலையே கடவுளே, நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு கோமதி புலம்பிக்கிட்டு இருக்க அரசி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நின்ன கார்ல இருந்து சக்திவேல் இறங்குறாரு. அவரோட வருத்தத்தை மறைச்சிக்க மீசையை தடவிக்கிட்டு அவர் நடக்க, பின்னாடியே குமரவேல் தலை குனிஞ்சு வந்துட்டு இருக்காரு. அவங்க கோமதி அரசி நிக்கிற இடத்துக்கு கொஞ்ச தூரம் தள்ளி வந்து நிக்க கோமதி ஏக்கமும் பரிதாபமும் அண்ணனை பார்க்க அவரு ச்சே அப்படிங்கிற மாதிரி இவங்கள பார்த்துட்டு இருக்காரு. ரொம்பவே இடிஞ்சு போயிருக்க குமரவேலு அரசியை பார்க்க அரசி அவரை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்போ வாட்டர் பாட்டிலோட அங்க வர்ற கதிர் இவங்க ரெண்டு பேரையும் முறைச்சிட்டு நிக்கிறாரு. சக்திவேலுக்கு பயங்கர எரிச்சலா இருக்கு. முறைக்கிறத பாரு, பெரிய இவன் ஆட்டம்னு மனசுக்குள்ள கருவிக்கிட்டு நிக்க, எதுக்குடா பகை எதுக்குடா வன்மங்கிற மாதிரி குமரவேல் கதிரை பார்த்துட்டு இருக்காரு. கோமதி குமரவேலை பார்த்துட்டு கொஞ்சம் புத்தியோட நடந்திருந்தா இப்ப இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா இவனுக்கு? யாரையோ பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு தான் வாழ்க்கையவே அழிச்சிக்க போறானே, பாவி பாவி அப்படின்னு கலக்கத்தோட பார்த்துட்டு நிக்கிறாங்க கோமதி. குமரவேல் கண் நிறைய சாரிய சுமந்துகிட்டு அரசிய பாக்குறாரு. அப்போ சக்திவேலோட லாயர் வந்து வணக்கம் சார்னு சொல்ல வணக்கம் சார்னு சொல்லிட்டு சக்திவேல் அவர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்காரு. வக்கீல பார்த்துட்டு பாண்டியனும் சரவணனும் திரும்பி வர்றாங்க. அவங்களும் சக்திவேலும் குமரவேலும் லாயர் கூட நிக்கிறத பாக்குறாங்க. என்னதான் சக்திவேல் வீராப்பா முகத்தை காட்டிக்கிட்டாலும் வருத்தம் ரொம்பவே தெரியுது அவர் முகத்துல. இவங்க எல்லாரும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்பவே சங்கடமா தான் இருக்கு இவங்களுக்கும். கோமதி, நான் வக்கீல் கிட்ட பேசிட்டேன், மூணாவது கேஸ் நம்ம கேஸ் தானா அப்படின்னு பாண்டியன் சொல்ல ம் அப்படின்னு மனசே இல்லாம தலையாட்டுறாங்க கோமதி. சீக்கிரமா முடிஞ்சிரும்னு சொன்னாங்க, அப்புறம் இன்னைக்கே தீர்ப்பு சொல்லிடுவாங்க போல அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதி ஐயோங்கிற மாதிரி பாண்டியனை பார்க்க அரசி பரிதாபமா குமரவேலை பாக்குறாங்க. குமரவேலு ரொம்ப பரிதாபமா அரசியை தான் பார்த்துட்டு இருக்காரு. தீர்ப்பு நமக்கு சாதகமா வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நான் பண்றேன். அதையும் மீறி எக்கு தப்பா ஏதாவது தீர்ப்பு வந்ததுன்னா என்ன எதுவும் சொல்லாதீங்கிறாரு சக்திவேலோட லாயர். ஏன்னா இது பொம்பளை புள்ள கேஸு, உங்களுக்கே தெரியும் கேஸ் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க அரசியும் கோமதியும் ஒரு இறுக்கத்தோட அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியோ இருக்கட்டும்ங்கிற மாதிரி குமரவேல் பார்த்துட்டு இருக்க, எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பேசின அமௌண்ட்டை விட ரெண்டு மடங்கு அதிகமா தரேன், என் பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவனை பத்திரமா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு பல்லு கடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு சக்திவேல். பார்க்கலாங்க சார், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம், குறைந்தபட்சம் தண்டனையாவது தள்ளி போடுவாங்களா அப்படின்னு வக்கீல் பேசிக்கிட்டே இருக்க ரெண்டு டீமும் மாறி மாறி பார்வையாலேயே சங்கடப்பட்டுட்டு நிக்கிறாங்க. எல்லாரும் கோர்ட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்க கேஸ் கட் எடுத்து ஜட்ஜு கிட்ட கொடுக்குறாங்க. பாண்டியன் டீம் ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் சக்திவேலும் குமரவேலும் உட்கார்ந்துருக்காங்க. ரொம்பவே வெறுமையா உட்கார்ந்துருக்க குமரவேல் சாரின்ற பார்வையோட மறுபடியும் அரசியை பாக்குறாரு. அரசி பாண்டியனை பார்க்க கோமதியும் பாண்டியனை தான் பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பை முப்பத்தி அஞ்சு குமரவேல் அரசி அப்படின்னு ஜட்ஜ் சொல்ல குமரவேல் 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 அரசி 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 அப்படின்னு ஆர்டர்லி கூப்பிடுறாரு. குமரவேல் மெதுவா எழுந்திருக்க சக்திவேல் அவரோட முதுகுல ஆதரவா ஒரு தட்டு தட்டி கொடுக்குறாரு. அரசியும் மெதுவா எழுந்த பாண்டியனை பார்க்க ம் போ அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை ஜாட காட்டுறாரு. சரவணன் பக்கத்துல வந்து அரசியோட கையை பிடிச்சி அரசி பயப்படாத அப்படின்னு சொல்ல பயப்படாம போடாங்கிறாரு சக்திவேல் தன்னோட மகனை. ரெண்டு பேரும் கேலரியில இருந்து எழுந்து வந்து ஒருத்தருக்கு எதிரில் ஒருத்தர் நிக்கிறாங்க. அரசி வெறுப்போட எரிக்கிற மாதிரி குமரவேலை பார்க்க குமரவேல் ரொம்பவே வருத்தத்தோட அரசியோட கண்ணை பாக்குறாரு. ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்குன்னு இருக்க கூண்டுல வந்து நிக்கிறாங்க. குமரவேல் ஜட்ஜ கையெடுத்து கும்பிடுறாரு. அடுத்து அரசியும் கும்பிட லைட்டா தலையை அசைச்சு அதை ஏத்துக்கிறாரு ஜட்ஜ். அரசி குமரவேலை தீர்க்கமா பார்க்க அவங்களோட பார்வையை சந்திக்க முடியாம தலையை தாழ்த்திக்கிறாரு குமரவேல். ஆ ப்ரொசீட் அப்படின்னு ஜட்ஜு சொல்ல, வணக்கம் your honour அப்படின்னு முன்னாடி வர்ற சக்திவேலோட லாயர், your honour, Kumaravel அரசியை கடத்தினதா சொன்னாலும் அரசி கொஞ்ச நாள் குமரவேல் வீட்டுல வாழ்ந்திருக்காங்க. எந்த பொண்ணாவது தன்னை கடத்தினவன் வீட்டுல வாழ முடியுமா your honour அப்படின்னு அவரு கேட்க, அப்ஜெக்ஷன் your honour அப்படின்னு பாண்டியனோட லாயர் வர்றாரு. Your honour, அரசி குமரவேல் வீட்டுல இருந்தது உண்மைதான், ஆனா அதுக்கு நியாயமான காரணங்கள் இருந்தது your honour அப்படின்னு அவங்க லாயர் சொல்ல, அப்கோர்ஸ் அந்த நியாயமான காரணங்கள்ல ஒண்ணுதான் அரசிக்கும் குமரவேலுக்கும் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் இருந்த காதல் அப்படின்னு சக்திவேலோட லாயர் சொல்ல திக்குன்னு பாக்குறாங்க அரசி. உடனே பாண்டியனோட லாயர் அப்ஜெக்ஷன் your honour, எதிர்த்தரப்பு வக்கீல் கேச திசை திருப்ப பாக்குறாரு. எந்தெந்த விதத்துலெல்லாம் குமரவேல் அரசியை மிரட்டினாரு, எப்படி அரசி அவர் இருக்கிற இடத்துக்கு வர வச்சாருன்னு அதுக்கான எல்லா ஆதாரங்களையும் கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாண்டியனோட லாயர் சொல்ல ஜட்ஜ் அதெல்லாம் எடுத்து பாக்குறாரு. சக்திவேல் ரொம்ப தவிப்பா பாத்துட்டு இருக்க கோமதியும் தவிப்பா தவிக்கிறாங்க. குமரவேல் கடத்திக்கிட்டு போனதுனால அரசியோட திருமணம் நின்னு இருக்கு. அதனால மொத்த குடும்பமும் அவமானப்பட்டிருக்கு. அந்த அவமானத்திலிருந்து தன்னோட குடும்பத்தை காப்பாத்ததான் அரசி குமரவேலை திருமணம் பண்ணினதா சொல்லிட்டு அவரோட வீட்டுல வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பாண்டியன் லாயர் சொல்லி முடிக்க அவரோட வீட்டுல இருந்த வரைக்கும் எல்லாரும் அரசிய நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க, குமரவேல் உட்பட. ஏமாத்தணும் பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க எதுக்காக அரசிய நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு குமரவேல் லாயர் சொல்ல அதுதானேங்கிற மாதிரி தலையாட்டுறாரு சக்திவேல். என்னதான் நல்லா பாத்துக்கிட்டாலும் இவர் கடத்தினது என்னமோ உண்மைதானே, பொய் சொல்லிதான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. குமரவேலோட அரசி சந்தோஷமாலாம் வாழல, அங்கேயுமே தினம் தினம் அவமானத்தையும் மன உளைச்சலையும் சங்கடத்தோடையும் தான் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு பாண்டியன் லாயர் சொல்றாரு. இல்ல your honour அப்படின்னு சக்திவேல் லாயரும் அதை அப்ஜெக்ட் பண்ணி பாண்டியன் லாயரும் மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்றாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான தண்டனைகள் கடுமையா விதிக்கப்பட வேண்டும். அப்படி விதிக்கப்பட்டால்தான் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும். அரசியை கடத்தி அவர்களை மிரட்டி அவருடைய வாழ்க்கையை சீரழிக்க நினைத்த இந்த குமரவேலுக்கு கடுமையான தண்டனை வழங்கி இந்த கோர்ட் ஒரு முன் உதாரணமாக விளங்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour அப்படின்னு ஃபைனல் டச்சை கொடுக்கிறாரு பாண்டியனோட லாயர். லாயர்ஸ் ரெண்டு பேரும் அவங்க இடத்துக்கு வர ஜட்ஜ் குனிஞ்சு ஏதோ எழுதிட்டு இருக்காரு. எல்லாரும் ஏகப்பட்ட டென்ஷனோட இருக்க அரசி அவங்க அப்பாவையும் அம்மாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. அப்போ ஜட்ஜ் குமரவேல் பக்கம் திரும்பி, உன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்துமே ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியான்னு கேக்குறாரு. குமரவேல் ரொம்பவே சங்கடமா அவரை பார்த்துட்டு அப்பாவை திரும்பி பார்க்க, சொல்லாத, எதுவும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி கண்ணாலேயே எச்சரிச்சிட்டு இருக்காரு அவரு. குமரவேல் மெதுவா திரும்பி அரசியை பார்க்க அவங்க வெறுப்போட தலையை திருப்பிக்கிறாங்க. குமரவேல் எச்சில் முழுங்கிட்டு, அரசி சைட்ல இருந்து சொல்றது எல்லாமே நிஜம்தான், நான் தான் தப்பு பண்ணுனேன் அப்படின்னு குமரவேல் ஒத்துக்க அரசியால இதை நம்பவே முடியல. என்ன இவன் இப்படி பேசுறான்னு அவங்க பார்க்க அதிர்ச்சியோட உச்சத்துல அவரை பார்த்துட்டு இருக்காரு சக்திவேல். ஐயோ மவனே, என்னடா இப்படி சொல்லிட்டேன்னு அவர் பார்க்க, அதுக்கு என்ன தண்டனையோ அதை அனுபவிக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட குமரவேல் சொல்ல, அரசி ஒரு மாதிரியாவும் சக்திவேல் இன்னொரு மாதிரியாவும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்னடி இது, உன் அண்ணன் மாமன் இப்படி சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு பாண்டியன் அதிர்ச்சியோட கோமதியை பாக்குறாரு. சரவணனும் கதிரும் கூட என்னாச்சு இவனுக்கு, மூளைக்கு இது மழுங்கி போச்சா, எதுவும் அப்ஜெக்ட் பண்ணாம அப்படியே ஆமான்னு ஒத்துக்கிறானேன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. குமரவேல் லைட்டான கண்ணீரோட சாரிங்கிற மாதிரி அரசியை பாக்குறாரு. உடனே சக்திவேலோட லாயர் எழுந்து வர்றாரு. Your honour, court police கேஸுன்னு பார்த்து என்னோட கிளையண்ட் பயந்துட்டாரு. அந்த பயத்துல தான் இவர் என்னென்னமோ பேசுறாரு. இவர் பேசுறத நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். இன்னும் சில சாட்சிகளை எங்க தரப்புல இருந்து ஆஜர்படுத்த நினைக்கிறோம். எங்க தரப்பு நியாயத்தை சொல்ல எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு அவங்க லாயர் எப்படியாவது கேஸை தள்ளி போடணும்னு முயற்சி பண்ண, சாட்சிகள் இருந்தா இந்த ஹியரிங்லயே ஆஜர்படுத்திருக்கலாம்ல அப்படின்னு ஜட்ஜ் கேக்குறாரு. சாரி your honour, இன்னும் கொஞ்சம் அப்படின்னு லாயர் நிக்க, குற்றம் சாட்டப்பட்டவரே குற்றத்தை ஒத்துக்கிறாரே, அப்புறம் எந்த சாட்சியை கொண்டு வருவீங்க ஆ அப்படின்னு ஜட்ஜு கேட்க லாயர் தலை குனிஞ்சு நிக்கிறாரு. ஐயோ எல்லாம் போச்சுடா, முடிச்சு கட்டிட்டடாங்கிற மாதிரி சக்திவேல் கலக்கமும் பயமுமா பையனை பாக்குறாரு. டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, போய் உட்காருங்க ஆ ஆ அப்படின்னு ஜட்ஜு கையை காட்ட சக்திவேல் லாயர் அவரோட இடத்துக்கு வர்றாரு. சக்திவேல் அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. உனக்கு ஏதாவது சொல்லணுமாமா அப்படின்னு அரசியை பார்த்து கேட்கிறாரு ஜட்ஜ். அரசி எல்லாரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்க சொல்லுமாங்கிறாரு ஜட்ஜ். அரசி மறுபடியும் அவங்க அப்பாவை பாக்குறாங்க. எல்லாரும் அரசியவே பார்த்துட்டு இருக்காங்க. ஜட்ஜ் மறுபடியும் சொல்லுமாங்க, இந்த கேஸ நான் வாபஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அரசி சொல்ல அதிகபட்சமா அதிர்ந்து போய் பாக்குறாரு குமரவேல். கோமதி அதிர்ந்து போக சக்திவேல் நம்ப முடியாத அதிர்ச்சியோட மொழி ரெண்டும் வெளியே வர்ற அளவுக்கு பாக்குறாரு. என்ன இவ இப்படி சொல்றாளே அப்படிங்கிற மாதிரி திகைச்சு போறாரு பாண்டியன். சரவணன் அதிர்ச்சியோட பாக்க ஏன்னு கத்திடுறாரு கதிர். அரசி அம்மா என்னம்மா அப்படின்னு கதிர் கத்திக்கிட்டு இருக்க குமரவேல் நம்பவே முடியாத அதிர்ச்சியோட அரசியவே பார்த்துட்டு இருக்காரு. அரசி குமரவேல மறுபடியும் தீர்க்கமா ஒரு பார்வை பார்த்துட்டு பாண்டியனை பாக்குறாங்க. அப்போ பாண்டியனோட கண்கள்ல ஒரு காட்சி விரியுது. அவரு ரூம்ல வாட்ச் கட்டிட்டு இருக்க அரசி அங்க வர்றாங்க. ஆ அரசி நேரமாச்சுப்பா, கிளம்புவோமான்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ அப்படின்னு அரசி அவரையே பார்த்துட்டு நிக்க, அப்பா உன் கூடவே தான் இருப்பேன், நீ எதுக்கும் பயப்படாத, வாப்பா போலாம் வா அப்படின்னு அவர் தோல்ல கைய வச்சு கூப்பிட, அப்பா அப்படின்னு அரசி கூப்பிட ஒரேட்டு எடுத்து வச்சவரு என்னப்பான்னு திரும்பி வந்து அரசியை பாக்குறாரு. அப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா அப்படின்னு அரசி சொல்ல, அரசிய கூர்மையா ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்லுப்பா என்ன பேசணும்னு கேக்குறாரு பாண்டியன். அப்பா இவளுக்காக நாம என்னென்னமோ பண்றோம், என்ன நடந்தாலும் அவ கூடவே நிக்கிறோம். ஆனா இவ இப்படியெல்லாம் பேசுறாளேன்னு நீங்க என்ன தப்பா நினைச்சிடாதீங்கப்பா, என் மேல கோவப்பட்டுறாதீங்கப்பா. அப்பா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, நீங்க தான் நீங்க தான் என்னோட பெரிய பலமே அப்படின்னு அரசி சொல்லிட்டே போக, எதுக்கு இந்த பிள்ளை இதெல்லாம் சொல்லிட்டு இருக்குன்ற மாதிரி பாக்குற பாண்டியன், சரிப்பா சொல்ல வந்த விஷயத்த சொல்லுப்பாங்கிறாரு. அப்பா நாம நாம இந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு அரசி மெதுவா அவங்க அப்பாவை பார்க்க அதிர்ந்து போற பாண்டியன், என்னப்பா என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, நாம கேஸை வாபஸ் வாங்கிடலாம்ப்பா அப்படின்னு அரசி சொல்ல அதீதமா அதிர்ந்து போய் பாக்குறாரு பாண்டியன். அரசி கொஞ்சம் பயமும் ரொம்ப தயக்கமா அப்பாவை பார்த்துட்டே நிக்கிறாங்க. அரசி ஏன்பா திடீர்னு இப்படி சொல்ற? அந்த பொறுக்கி உங்ககிட்ட ஏதாவது பேசுனானா? இல்ல உன்னை கூப்பிட்டு வச்சு மிரட்டினானா? இல்ல அவன் அப்ப ஏதாவது சொன்னானா? ஏன்பா அவங்களுக்கு பயந்துகிட்டு தான் வாபஸ் வாங்கணும்னு சொல்றியா அப்படின்னு பாண்டியன் பதட்டமா கேக்குறாரு. இல்லப்பா அப்படின்னு அரசி சொல்ல, அப்புறம் எதா இருந்தாலும் சொல்லு அரசி, அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கி விட்டுடுறேன் அப்பா அப்படின்னு பாண்டியன் பல்ல கடிச்சிட்டு கோவப்பட, யாருமே என்னை எதுவுமே பண்ணலப்பா, நானா தான் கேஸை வாபஸ் வாங்கலாமான்னு கேக்குறேன் அப்படின்னு அரசி சொல்ல, அரசி ஏன்பா நீ யோசிச்சுதான் பேசுறியா? முட்டாளா நீ? இல்ல என்ன முட்டாளாக்க பாக்குறியா? பார்த்தல்ல பொம்பளை புள்ளைய எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு கூட்டிட்டு போறேன்னு எல்லாரும் கேட்டாங்கல்ல, பார்த்தாங்கல்ல, உங்க அம்மா கூட என்கிட்ட கேள்வி கேட்டா, அவங்கள எல்லாம் மீறி எல்லா இடத்துக்கும் உன்னை கூட்டிட்டு போனது இதுக்கு தானா சொல்லுப்பா அப்படின்னு பாண்டியன் கோவமா கேக்குறாரு. அப்பா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்கப்பா அப்படின்னு அரசி சொல்ல வெறுப்பா தலையை திருப்பிக்கிறாரு பாண்டியன். என்ன சொல்ல வர்ற சொல்லு அப்படின்னு அவர் கேட்க அரசி தயங்கிட்டே நிக்கிறாங்க. ஓ, ஒருவேளை உங்க அம்மா ஏதோ உன்னை வற்புறுத்தி இந்த கேஸை வாபஸ் வாங்க சொன்னாலா? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு அப்படிங்கிற பாண்டியன் வேகமா அங்கிருந்து நகர போக, அப்பா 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 வேண்டாம்ப்பா அப்படின்னு அவரோட நெஞ்சில கையை வச்சு தடுக்கிறாங்க அரசி. உடுப்பா என்னைய அப்படின்னு பாண்டியன் திமிரிட்டு இருக்க, அப்பா அப்பா பிளீஸ்பா, நான் பேசுறத கொஞ்சம் பொறுமையா கேளுங்கப்பா, இந்த முடிவு நானா எடுத்ததுப்பா அப்படின்னு அரசி சொல்ல அதிர்ச்சியும் நம்ப முடியாம ஒரு ரியாக்ஷனுமா பாக்குறாரு பாண்டியன். குமரவேல் பண்ணினது பெரிய தப்பு தான், மன்னிக்க முடியாத தப்பு தான். அவன் மேல எனக்கு இன்னும் கோபம் இருக்கு, சாகுற வரைக்கும் அந்த கோபம் அப்படியே தான் இருக்கும். அவன் மேல கொஞ்சம் கூட பரிதாபமோ கருணையோ எனக்கு வரவே வராது. ஆனா அவன் பண்ணின தப்புக்காக அந்த குடும்பமும் சேர்ந்து தண்டனை அனுபவிக்கிறதுல எனக்கு உடன்பாடே இல்லப்பா அப்படின்னு அரசி சொல்ல பாண்டியன் அதிர்ச்சியாவே பாக்குறாரு. அந்த வீட்டுல நான் கொஞ்ச நாள் தான் இருந்தேன். அம்மாச்சி, அத்தைங்க, பெரிய மாமா எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்கப்பா. நாம ராஜி அண்ணியை எப்படி பாத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் அவங்களும் என்னை பாத்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாரும் பாவம்ப்பா, அவங்க எல்லாருமே நல்லவங்க தான். அவங்கள பத்தி யோசிக்கும் போது இந்த கேஸ வாபஸ் வாங்குறது தான் எனக்கு சரின்னு தோணுது அப்படின்னு அரசி சொல்ல, சரிப்பா நீ அவன் குடும்பத்தை பத்தி இந்த அளவுக்கு யோசிக்கிறல்ல, ஆனா அவன் இப்படிலாம் யோசிக்கவே இல்லையேப்பா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை சிதைச்சிட்டு இருக்கோன்னு அவன் கொஞ்சம் கூட யோசிக்கலையே அப்படின்னு பாண்டியன் கோவமா கேட்க, அது அவனோட குணம்ப்பா, இது என்னுடைய குணம். அவனை அவனோட அப்பா எப்படி வளர்த்தாங்களோ அதுபடி அவன் நடந்துக்கிறான். ஏன் அப்பா நீங்க என்ன எப்படி வளர்த்தீங்களோ அப்படி நான் நடந்துக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துக்கும் பெரிய பகை, இதுல குமாரும் ஜெயிலுக்கு போயிட்டா ரெண்டு குடும்பமும் சேரவே முடியாம போயிடும்பா அப்படின்னு அரசி சொல்ல, அரசி எதுக்குப்பா நீ ரெண்டு குடும்பமும் சேரணும்னு நினைக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்பா எனக்காக இல்லைன்னாலும் உங்களுக்காக இல்லைன்னாலும் அம்மாவுக்காக சேரணும் அப்பா, அம்மாச்சிக்காக சேரணும், ராஜி அன்னிக்காக சேரணும். அன்னைக்கு ஒரு நாள் அம்மாச்சி நம்ம வீட்டுக்கு வந்தாங்கல்ல, அப்போ அவங்க எம்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. நீங்க பாத்தியே இல்லப்பா, அம்மாச்சிய போய் ஹாஸ்பிட்டல்ல பாத்துட்டு வந்தப்போ அம்மா எம்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க தெரியுமா? கொஞ்ச நாள் அம்மாவை பார்க்காம அம்மா கிட்ட பேசாம இருந்ததுக்கே என்னால தாங்க முடியலப்பா. வருஷ கணக்கா அம்மா அம்மாச்சி கூட பேசாமையே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் எம்பிட்டு வலிக்கும், எம்பிட்டு வேதனையை ரெண்டு பேருமே மனசுக்குள்ளேயே போட்டு வச்சிருப்பாங்க அப்படின்னு அரசி பேசிக்கிட்டே போக பாண்டியன் அப்படியே யோசனையா நிக்கிறாரு. அம்மாவோட ஒரு நாளாவது சந்தோஷமா இருக்கணுங்கிறது அம்மாச்சியோட ஆசைப்பா. இதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது, ஆனா அந்த நம்பிக்கையோட தான் அம்மாவும் அம்மாச்சியும் வாழ்ந்துட்டு இருக்காங்கப்பா. குமார் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டா அந்த நம்பிக்கை மொத்தமா போயிடும். அம்மாவையும் அம்மாச்சியையும் யோசிச்சாவது இந்த கேஸ வாபஸ் வாங்கிடலாம்ப்பா அப்படிங்கிற அரசி வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிறாங்க. பாண்டியன் எதுவும் சொல்லாம அப்படியே அமைதியா நிக்க, அப்பா சத்தியமா சொல்றேன்ப்பா, உங்க பேச்ச மீறணுங்கிற எண்ணம் எனக்கு துளி கூட இல்ல. ஆனா நாம இத பண்ணலாம்ப்பா. அம்மாவுக்காக, நீங்க அம்மாவா நினைச்ச அம்மாச்சிக்காக இந்த கேஸ வாபஸ் வாங்கிடலாம்ப்பான்னு அரசி வீட்டுல சொன்னது பாண்டியன் கண்கள்ல அப்படியே காட்சிகளா விரிய பாண்டியன் அரசிய பாக்குறாரு. அரசி அப்பாவையே பார்த்துட்டு நிக்கிறாங்க. என்ன திடீர்னு கேஸ வாபஸ் வாங்கணும்னு சொல்ற, ஏதாவது மிரட்டல் வந்துச்சாமான்னு ஜட்ஜ் கேக்குறாரு. ம் இல்ல அப்படின்னு அரசி சொல்ல, யாராவது உன்னை ஃபோர்ஸ் பண்ணாங்களா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க, அதுக்கும் ம் இல்லைங்கன்னு தலையாட்டுறாங்க அரசி. குமரவேலு இன்னமும் நம்ப முடியாம பாத்துக்கிட்டே இருக்க, எதுவா இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க, இல்ல இது நான் சுயமா எடுத்த முடிவு தான் அப்படின்னு அரசி ஸ்ட்ராங்கா சொல்லிட திகைப்போட பாக்குறாரு ஜட்ஜ். குமரவேலு நம்ப முடியாத பாக்குறாரு. என்ன நடக்குதுன்னு திகைச்சு போய் கோமதி எழுந்திருக்க, நடக்கிறதெல்லாம் உண்மைதானா, என்ன நடக்குதுன்னு சக்திவேலு மெதுவா எழுந்து நிக்கிறாரு. இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணங்கிறாரு ஜட்ஜ். அரசி குமரவேல ஒரு பார்வை பார்க்க அவரும் அரசியை பாக்குறாரு. தப்பு செஞ்சவரே தப்ப ஒத்துக்கணும்னு நினைச்சேன், அது நடந்துருச்சு. இதுக்கு பிறகு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க எனக்கு மனசு ஒப்பல அப்படின்னு அரசி சொல்ல குற்ற உணர்ச்சியோட நிக்கிறாரு குமரவேல். அதுக்காக இவரை மன்னிச்சுட்டேன்னெல்லாம் அர்த்தம் கிடையாது. இந்த பிரச்சனையில எங்க ரெண்டு குடும்பமும் சம்பந்தப்பட்டிருக்கு. வீட்டுல இருக்கிறவங்களை வருத்தப்பட வைக்க வேணான்னு தான் நான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு அரசி சொல்ல கோமதியை கொஞ்சம் நெகிழ்ச்சியோட நின்னுட்டு இருக்க சக்திவேல் பாண்டியனை பாக்குறாரு. அம்மா என்னம்மா இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, அம்மா விடுமா அரசி அப்படின்னு கதிர் அங்கிருந்து போக, டேய் சும்மாருடா அப்படிங்கிறாரு பாண்டியன். அரசி அப்படின்னு கதிர் கூப்பிட அரசி திரும்பி பாக்குறாங்க. நீ இப்ப எதுக்கு அவன் பக்கம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் கேட்டுட்டு இருக்க, டேய் பேசாம இருக்கியா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அப்பா என்னப்பா அப்படின்னு கதிர் ஆதங்கத்தோட கேட்க, டேய் சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு பாண்டியன் மிரட்டுறாரு. என்னப்பா கேஸ வாபஸ் வாங்குறேங்கிறா அப்படின்னு சரவணனும் கேட்க பாண்டியன் அரசிய பாக்குறாரு. எனக்கு நடந்தது பெரிய துயரம்தான், ஆனா இவர் ஜெயிலுக்கு போனா அதை விட பெரிய துயரத்தை இவர் குடும்பம் அனுபவிக்கும். அதையெல்லாம் என் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு அரசி சொல்ல, என்னமோ போங்க, உங்களுக்கெல்லாம் இது பொழுதுபோக்குற இடமா போச்சாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சலிப்போட ஜட்ஜ் குனிஞ்சு ஏதோ எழுதுறாரு. அரசி குமரவேல கோவத்தோட பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்க அவரு கண்கள்ல கண்ணீரோட குற்ற உணர்ச்சியை வருத்தமுமா பார்த்துட்டு நிக்கிறாரு. அரசி கோமதிய பார்க்க அவங்க ஆனந்த அதிர்ச்சியில கண்கள்ல கண்ணீரோட நிக்கிறாங்க. சக்திவேல் முத முதலையா யோசனையா தலைய குனிஞ்சு நிக்கிறாரு. சரவணனும் கதிரும் வெறுப்பா அரசிய முறைச்சிட்டு இருக்காங்க. நன்றி சொல்லவே உனக்கு வார்த்தை இல்லையேங்கிற மாதிரி அரசிய கண்கள்ல கண்ணீரோட பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு குமரவேல். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.